நன்னே நானே நன்னா.
செய்த தன்னே
நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா. ஓ தானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்த செம்பவளை கால் நாட்டி அம்மன் சிரிக்குதம்மா வள பூட்டி. ஓ பகடத்தால் பரஞ்சேர்ந்து அம்மன் பக்குவமாய் வாழ்வாழ்ந்தாள்.
செய்த தன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா. ஓ தானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்த பளிங்கு நல்ல மண்டபமாம் இங்கு பத்தருக்கு மேடகையாம். ஓ சுத்துமதில் கோட்டைகளாம் அம்மன் சூரியனை காணாமல். செய்த மானென்ற கண்மணியே இங்கு மரகதமே பெண்குயிலே. ஓ செந்தினைக்கு கிளிகள் வந்து இங்கு சேர்ந்து விளையாடுதம்மா. செய்த தங்கவள்ளி குரலோசை தான் அறிந்தாரே நாரதரும். ஓ விந்தையுள்ள புனத்தருகே இங்கு வீற்றிருந்த நாரதரும். செய்த மானென்ற கண்மணியே இங்கு மரகதமே பெண்குயிலே. ஓ செந்தினைக்கு கிளிகள் வந்து இங்கு சேர்ந்து விளையாடுதம்மா.
செய்தார் தன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா. ஓ தானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்த சித்திர சிலையாலே இங்கே தெய்வரம்பே மேனகையா. ஓ மேனகையும் ஊர்வசியம் இங்கு சக்தி வடி வேலவர்க்கே.
செய்தார் தன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா. ஓ தானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்ய தன்ன நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா. ஓ தானே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா.
செய்தார் தன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா. ஓ தானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
தைய தகிரிகதோம் தாதா தைய ததிகிட தைய தாம் தையத்தை.
ஹலோ.